திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய 163வது பாடல், திருநகரப்படலத்தினுடைய 17வது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. பீடு தங்கிய பனைமுரசு எம்பிடும், பிடிக்கும் கோடும் ஆர்த்திடும், துடிகளும் ஒலித்துடும், கொற்புற்று ஆடும் மீயுயர் புல்லையும் எரிந்திடும், அரண்மேல் ஓடும் மீளும் அக்கதிரையும் தடுப்ப போல் உந்தும். பீடு தங்கிய பனைமுரசு இயம்பிடும். அங்கே இந்த காஞ்சி மாநகரத்தின் மேல் அந்த மதிலின் மேல் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த எந்திரங்கள் எல்லாம் பெரிய முரசினை, சிறப்புடைய போர் முரசினை ஒலிக்கும். பிடிக்கும் கோடும் மார்த்திடும். அங்கே தன்னுடைய கைகளால் பிடித்த அந்த பெரிய கொம்புகளை ஊதும். துடிகளும் ஒலித்திடும். அங்கே உடுக்கைகளை ஒலிக்கும். கொற்புற்று ஆடும். அங்கே சுழன்று வேகமாக ஆடும். புல்லையும் எரிந்திடும். மீயுயர் புல்லையும் எரிந்திடும். தன்னுடைய அந்த சுவரின் மேல், மதில் சுவரின் மேல் பறக்கக்கூடிய பறவைகளையும் இழுத்து வீழ்த்தும். அரண்மேல் ஓடும் மீளும் அக்கதிரையும் தடுப்ப போல் உந்தும். அந்த மதில் சுவரின் மேல் சென்று வரக்கூடிய கதிர் என்று சொல்லக்கூடிய சூரியனை தடுக்கக்கூடிய அளவிற்கு வானளவு உயர்ந்து நிற்கும் என்று அந்த திருமதிலிலே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய எந்திரங்களினுடைய சிறப்பை நமக்கு எடுத்து இயம்புகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.